ஒரு மனிதனோட வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா அது லவ். ஆனா காதல் அப்படின்னா மூவி சீன் இல்ல, சாங்ஸ் மட்டும் இல்ல, I miss you message மட்டும் இல்ல, science, psychology and deep human truth எல்லாம் கலந்த ஒரு உண்மை. இந்த வீடியோ முடிவுல நீங்க காதல வேற மாதிரி புரிஞ்சுக்குவீங்க. One, love is not from heart. நம்ம எல்லாரும் சொல்றோம் ஹார்ட்ல இருந்து லவ் வருதுன்னு. ஆனா உண்மை என்னன்னா love starts in the brain. ஒரு மனிதனை பார்த்த உடனே பிரெயின்ல டோபமின், ஆக்சிடோசின், செரட்டோனின் ரிலீஸ் ஆகுது. அதான் பட்டர்ஃப்ளைஸ், அதான் எக்ஸைட்மெண்ட், அதான் அப்செஷன். இதனால தான் ஒரே ஆளுக்காக ஹோல் வேர்ல்டையே ஃபர்கெட் பண்ணுறோம். Two, love makes you blind. காதல் கண்ண மூடுமா? ஆமா, சயின்டிஃபிக்கலி ட்ரூ. லவ்ல இருக்கும்போது பிரெயினோட ஜட்ஜ்மெண்ட் பார்ட் ஸ்லோ ஆகிடும். அதனால தான் ரெட் ஃபிளாக்ஸ் தெரிஞ்சாலும் இக்னோர், ஹர்ட் ஆனாலும் ஜஸ்டிஃபை, டாக்ஸிக் பிஹேவியர் கூட கேர்னு ஃபீல் ஆகும். Love doesn't see logic, it sees emotion. Three, love pain is equal to physical pain. Heart break ஆச்சுன்னா நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றோம் இல்ல, அது இமேஜினேஷன் இல்ல, பிரெயின் ஸ்கேன்ல ப்ரூவ் பண்ணிருக்காங்க. எப்படின்னா காதல் தோல்வி, உடல் காயம் இரண்டும் சேம் பெயின் ஏரியா ஆக்டிவேட் ஆகுது. அதனால தான் பிரேக்கப் பெயின் டேப்லெட் சாப்பிட்டாலும் மைண்ட் பெயின் போக மாட்டேங்குது. Four, love addiction. Love ஒரு ஹேபிட் இல்ல, it's an addiction. Dopamine creating same chemical. எப்படின்னா ட்ரக்ஸ், ஆல்கஹால், லவ். அதனால தான் மெசேஜ் வரலைனா ஆங்ஸைட்டி, ரிப்ளை லேட் ஆச்சுன்னா ஓவர் திங்கிங், டிஸ்டன்ஸ் ஆச்சுன்னா restlessness. You're not weak, you're chemically attached. Five, true love is calm, not chaos. Cinema நம்மள நம்ப வச்சது எப்படின்னா சண்டை, ஜெலசி, பெயின், கிரையிங். ஆனா ரியல் லவ் எப்படி இருக்கும் தெரியுமா? Peace, safety, emotional comfort, silent understanding. If love gives you more fear than peace, it's attachment, not love. Six, love changes personality. லவ்ல இருக்கும்போது ஒரு இன்ட்ரோவர்ட் எக்ஸ்பிரசிவ் ஆகிடுவான், ஒரு இகோயிஸ்டிக் பர்சன் சாஃப்ட் ஆகிடுவான். ஏன்னா லவ் is mirror. நீ யாருக்காக மாறுறியோ அவன்தான் உன் real priority. Seven, you don't miss the person, you miss the feeling. Breakup பிறகு நீ மிஸ் பண்றது அந்த பர்சன் இல்ல, அந்த லாஃப்ஸ், அந்த அட்டென்ஷன், அந்த இம்பார்ட்டன்ஸ் ஃபீலிங். அதனால தான் நியூ பர்சன் வந்தாலும் ஓல்டு லவ் மைண்ட்ல கோஸ்ட் மாதிரி இருக்கும். Eight, love can heal trauma. ஒரு சேஃப் லவ் புரோக்கன் சைல்ட்ஹுட ஹீல் பண்ணும், ஃபியரை காம் பண்ணும், செல்ஃப் வர்த் பில்ட் பண்ணும். அதே டைம்ல wrong love self doubt, insecurity, emotional damage. Love is medicine or poison, depends on the person.
காதல் அழகானது, ஆனா அது உன்னை லூஸ் பண்ண வைக்க கூடாது, ஸ்மால் ஃபீல் பண்ண வைக்க கூடாது. The right love will never make you beg for respect. Remember this: love should add peace to your life, not anxiety, not fear, not pain. நீ லவ்க்காக உன்னை இழந்துட்டீனா அது லவ் இல்ல.